Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சுந்தர காண்டத்தில் சூரிய சிஷ்யனான ஆஞ்சநேயரை வழிமறித்த லங்கினி குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். லங்கையை அடைந்ததும் ஆஞ்சநேயர் உடனடியாக அன்னையை தேடும் பணியை தொடங்கவில்லை. அஸ்தமித்து இருள் பரவிய பின்னரே நகரத்தில் நுழைய வேண்டும் என மரங்கள் அடர்ந்த சோலை ஒன்றில் பதுங்கியிருந்தார். கட்டும் காவலும் கொண்ட அந்த பட்டினத்துக்கு அந்நியன் ஒருவன் வந்திருப்பதை யாராகிலும் கண்டுவிட்டால் அவர் வந்த காரியம் சுலபத்தில் நிறைவேறாது, அசாத்தியமாகிவிடும். ஆகவே லங்கையில் இருள் பரவுவதை எதிர்நோக்கி சோலையில் காத்திருந்தார். அது முன்னிரவில் நிலவு காயும் காலம். சூரியன் மேற்கே அஸ்தமித்த சற்றைக்கெல்லாம் எங்கும் இருள் சூழ்ந்ததோடு கிழக்கே சந்திரனும் உதயமானான். அவனுடைய வெண்ணிற ஒளியில் லங்காபுரியே சொர்க்கபுரியாக காட்சி தந்தது. மாட மாளிகையின் கோபுரங்கள் நிலவின் ஒளியிலே இழுத்துச் செல்லப்படும் படகுகள் போல் தோன்றின. அவற்றின் மாடங்களில் பொதிக்கப்பட்டிருந்த நவமணிகள் நிலவொளியில் வர்ணஜாலத்தை வாரி இறைத்தன. மாடங்களிலே நின்றவாறு அரக்க மாதர்கள் நிலவின் அழகு காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தனர். காவல் மாடங்களிலும் கோபுரங்களிலும் உள்ள காவல் வீரர்கள் இங்கும் அங்கும் நகர்வதால் அவர்கள் வைத்திருந்த ஆயுதங்கள் ஒன்றின் மீது ஒன்று உராய்ந்து சப்தத்தை உண்டாக்கின. கரையிறங்கிய போது நகரத்திலே காணப்பட்ட சந்தடி கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி வந்தது. ஆஞ்சநேயர் சோலையை விட்டு வெளிப்பட்டு மலையின் மீது ஏறலானார். மலையின் உச்சியிலே அமைக்கப்பட்ட அந்த நகரத்தை சுற்றிலும் உயரமான மதில் சுவர் சென்றது. நான்கு பிரதான வாயில்களிலும் வீரர்கள் கண்ணும் கருத்துமாக காவல் காத்து வந்தனர். அங்கங்கே திருப்பங்களில் மதில் சுவரிலே மாடங்கள் அமைத்து காவல் நிலையங்களை ஏற்பாடு செய்திருந்தனர். கோட்டை வாயிலை நெருங்கிய ஆஞ்சநேயர் ஒரு கணம் தயங்கி நின்றார். அதன் வழியாக உள்ளே நுழைவதென்றால் வீரர்களுடன் மோத நேரிடும். அந்த செய்தி விரைவிலேயே ராவணனுக்கு எட்டிவிடும்.
அந்நியன் ஒருவன் வந்திருப்பதாக அறிந்தால் அவன் எச்சரிக்கையாகி விடுவானே. ஆகவே வாயில் வழியாக நுழையாமல் இருளடர்ந்த பகுதி ஒன்றை அடைந்து மதில் சுவரை தாண்டி உள்ளே குதிக்க விரும்பினார். மலைச்சரிவிலே பதுங்கி பதுங்கி மெல்ல ஒரு திருப்பத்தை கண்டார். அங்கு சமீபத்தில் காவல் நிலையங்கள் ஏதும் காணப்படவில்லை. அந்த இடம்தான் நகருக்குள் நுழைய ஏற்ற இடம் என எண்ணியவராய் மதில் சுவரை நெருங்கினார். அடுத்த கணம் யாரோ அவருடைய கையை பிடிப்பது போன்று உணர்ந்து திரும்பினார். எதிரே விவரிக்க முடியாத பயங்கர தோற்றத்துடன் அரக்கி ஒருத்தி நின்றாள். அவளுக்கு பல கைகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை ஏந்தி இருந்தாள். அடே அற்ப குரங்கே, யார் நீ? பதுங்கி பதுங்கி இங்கு வர காரணம் என்ன என்று பேயை போன்று சீறியவாறு கேட்டாள். அம்மணி, தாங்கள் யாரோ? ஒரு முக்கிய காரியமாக லங்காபுரிக்கு வந்துள்ளேன். என்னை தடுக்க வேண்டாம், விரைவிலேயே திரும்பி விடுவேன் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட அவள் கடகடவென்று சிரித்தாள். அந்த வேகத்தில் பக்கத்தில் இருந்த பாறைகள் பெயர்ந்து சரிவிலே உருண்டன. ஆஞ்சநேயரோ ஒன்றுமே நேராதது போல் நின்று கொண்டிருந்தார். அதைக் கண்ட அரக்கி ஆச்சரியப்பட்டாள். அடே, கொஞ்சமும் பயப்படாது நிற்கும் நீ யார்? என்னை கண்டு என் எதிரில் இதுவரை யாரும் நின்று பேசியது கிடையாதே. லங்கையின் காவல் தெய்வமான லங்கினி நான் என்றாள். ஆஞ்சநேயர் அவளை வணங்கினார். அம்மா, என்னை தடுக்காதே. லங்காபுரியின் ஆனந்தமயமான அரண்மனைகளையும் மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் கண்டு களிக்க வந்துள்ளேன். அவற்றை பார்த்ததும் திரும்பி விடுவேன். வாயுபுத்திரனான என்னை ஆஞ்சநேயன் என அழைப்பார்கள் என்று பணிவோடு தெரிவித்தார். அடே குரங்கே, இந்த பட்டினத்தில் அந்நியன் நுழைய முடியாது என்பதை அறியாயோ? மூடனே, இந்த நகரத்தின் காவல் தேவதையான நான் இந்த பட்டினத்தை எல்லா திசைகளில் இருந்தும் காத்து வருகிறேன். நான் அறியாமல் உள்ளே ஒரு பிராணியும் நுழைய முடியாது. என்னை மீறி நுழைய முயலும் யாரும் உயிருடன் பிழைத்துச் செல்ல முடியாது. இந்த அபாயங்களை உணராத நீ ஓர் அசடாகத் தோன்றுகிறாய். பயம் என்பதே தெரியாத குழந்தையாக இருக்கிறாயே. ஓடிப் போய்விடு.
உன் மீது கருணை கொண்டு உன்னை ஒன்றும் செய்யாது விட்டுவிடுகிறேன் என்றாள். லங்கினியின் வார்த்தைகளை கேட்டு ஆஞ்சநேயர் கைகளை கொட்டிக்கொண்டு இடி இடி என்று சிரித்தார். அவருடைய சிரிப்பு அரக்கியின் கோபத்தை உக்கிரமாக தூண்டிவிட்டது. அடே, நான் சொல்கிறேன், நீ விளையாடுகிறாயா? இப்போது இங்கிருந்து ஓடப்போகிறாயா இல்லையா? கொசுவை அடிப்பது போல் அடித்து கொன்று விடுவேன் என்று சீறினாள். தாயே, நான் வந்திருக்கும் காரியத்தை முடிக்காது திரும்ப மாட்டேன். ஏனெனில் நான் தோல்வியுடன் திரும்புவேனாகில் என்னை சேர்ந்தவர்கள் என்னை உயிருடன் விட்டு வைக்க மாட்டார்கள். கையால் ஆகாதவர்கள் என்றும் பேடி என்றும் ஏளனம் செய்தே என்னை கொன்று விடுவார்கள். ஆகவே தயவு செய்து என்னுடைய வழியை விட்டு நில் என்றார் ஆஞ்சநேயர். கேவலம் அற்பமான ஒரு குரங்கு தன்னை அலட்சியம் செய்வதை லங்கினி விரும்புவாளா? ஆஞ்சநேயருடைய கையை பிடித்து இழுத்து அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ஆஞ்சநேயர் உடலை சிலிர்த்து கொண்டார். அவருடைய திரண்ட தோள்கள் இரண்டும் விம்மி எழுந்தன. லங்கினி, நான் உன்னோடு சண்டையை விரும்பவில்லை. இருந்த போதிலும் என்னை நீ வீண் வம்புக்கு இழுத்து விட்டாய். உன் வலிமையை காட்டிவிட்டாய். நான் என் வலிமையை காட்ட வேண்டாமா என்று சீறியபடி பாய்ந்து அவள் மார்பிலே ஓங்கி அறைந்தார். லங்கினி இதுநாள் வரை அதுபோல் ஓர் அடியை வாங்கியதில்லை. இடியால் தாக்கப்பட்டவள் போல் தள்ளாடினாள். கண்களில் பூச்சிகள் பறந்தன. மூச்சு முட்டியது. எதையாவது பிடித்து கொள்ள மாட்டோமோ என்று இரு கைகளாலும் காற்றிலே துழாவினாள். பின்னர் அப்படியே தரையில் உட்கார்ந்து விட்டாள். இரண்டாவது அறை தேவையா என குனிந்து பார்த்தார் ஆஞ்சநேயர். லங்கினி மேல்மூச்சு வாங்க மெல்ல எழுந்து இரு கைகளையும் கூப்பி அவரை வணங்கினாள். ஐயனே, எனக்கு இப்பொழுது ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறது. முன்பு பிரம்மன் எனக்கு சொல்லியிருக்கிறார், எந்த நாளிலே ஒரு குரங்கு உன்னை வெற்றி காண்கிறதோ அந்த நாளிலிருந்து இலங்கைக்கு அழிவு ஆரம்பம் என்று கூறியிருக்கிறார். உன்னுடைய பராக்கிரமத்தை நான் மேலும் பரிசோதிக்க ஆசைப்படவில்லை. என்னை விட்டுவிடு. நீ தாராளமாக உள்ளே செல். உன் காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பு. சத்தியம் வெல்லும், தீமை அழியப் போகிறது என்றாள். லங்கினியிடம் அனுமதி பெற்ற ஆஞ்சநேயர் பகைவனின் வீட்டில் இடது காலை முதலில் வைக்க வேண்டும் என்பதற்கேற்ப மதிலின் மீது ஏறி முதலில் இடது காலை வைத்து உட்புறம் இறங்கினார். வெளியே இருந்து பார்த்ததற்கும் அதிகமாக மதிலில் உட்புறம் இறங்கி நகரை பார்த்தபோது அதன் சௌந்தரியம் பிரகாசித்தது. சோலைகளும் தடாகங்களும் மண்டபங்களும் அரண்மனைகளும் கண்ணுக்கு விருந்தாக இருந்தன. அவற்றினூடே புகுந்து அன்னையை தேடலானார். சூரிய சிஷ்யனாக இருக்கும் ஆஞ்சநேயர் தனது குருதட்சணையாக இரண்டாவது காரியத்தை நிறைவேற்ற சுக்ரீவனுக்கு உதவி செய்யும் பயணம் நாளையும் தொடரும். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தரகாண்டத்தில் சூரிய சிஷ்யன் ஆஞ்சநேயர் எவ்வாறு லங்கினியை வெற்றி கொண்டார் என்பது குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.